என்னங்க கலாட்டா?
அதையேமா கேக்குறீங்க? இந்த மாத்திரையை சாப்பிடறதுக்கு என்ன கலாட்டா பண்றாரு?
கொடுங்க, நான் கொடுக்குறேன். ம்,
பாத்தீங்களா, அலிபாபா கோகை மாதிரி.
டாக்டர், உடனே இவருக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சாகணும். சும்மா என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டா எல்லாரும் ஒரே மாதிரி உங்க வீட்டுக்காரான்னு கேக்குறாங்க.
மாடர்னாவும் டீசென்டாவும் ஒரு பேர் வைக்கிறேன், கபாலி. எப்படி?
இதாவும் ஆனனாக்கும். டாக்டர், செந்தில்னு வைங்க.
ஆமா, நீ செந்தில் ஃபேன், செந்தில்னு பேர் வைக்கணுமாக்கும். டாக்டர், வீரபத்திர கேசரின்னு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
நீ எப்பவும் கேசரி திங்கிறதுலயே இரு.
நீ போண்டான்னு வைக்கலாங்கிறியா?
டாக்டர், கண்ண முத்துன்னு ஏதாவது சின்னதா பேர் வைக்கலாமே.
ஆ,
சின்னதுன்னா ஊசின்னு கூட தான் வைக்கலாம்.
கிருஷ்ணன். ம், கண்ணங்கிற பேர் நல்லா இருக்கே. ஆ, இன்னையில இருந்து உங்க பேரு கண்ணன். இனிமே எல்லாரும் இவர் கண்ணனே கூப்பிடுங்க. ம், ஓகே.
கண்ணன்.
ம், கண்ணன்.
கண்ணன்.
ம், முத முதல்ல தொழில ஆரம்பிச்சிருக்கோம். நாயா பேயா அலைகிறோம், ஒரு நாயை கூட காணாமடா.
மனசு தளர விடாதீங்கண்ணே, கண்டிப்பா நாய் கிடைக்கும். வாங்க. அண்ணா அங்க பாருங்க.
என்னடா ஒரு எரும மாடுதான் நிக்குது.
அங்க இல்ல, இங்க பாருங்க.
என்ன வாழை காணா? ஓ, உட்காந்துருக்கோ. பெருசா இருக்கே, பெட்ஷீட்டுக்கே பத்தாதடா.
பெருசா இருந்த என்ன, நாய் நல்லா இருக்கு, ரொம்ப கிடைக்கும்.
வேண்டாண்டா சொன்னா கேள்றா.
ஐயோ, ஆரம்பத்துல தடங்கல் பண்ணாதீங்கண்ணே. பேர் என்ன?
பீதாம்பரம்.
உங்க பேரை கேட்கல, நாய் பேரை கேட்டேன். ஜிம்மி ஜிப்பி.
ஜிப்பின்னா குரங்கு.
ஐயோ, அது எனக்கு தெரியாதா? நாய் பேர் ஏதாவது இருக்கும். ஜிம்மி ஜிப்பி.
அதுக்கே நம்மள பிடிக்கல.
இப்படிலாம் இது பண்ணும்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே நான் பிஸ்கட்டோட வந்திருக்கேன்.
அடிச்சதா வாங்கினதா?
சும்மா இருங்க. வாமா, வா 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 வா.
வா, சரி வா போலாம்.
அண்ணே லம்பா கிடைக்கும்ண்ணே.
ம்,
வாங்கண்ணே, ஓடி போய் பிடிப்போம். வாங்கண்ணே, ஓடியாங்கண்ணே.
யாரும் கடிக்க போகுதுப்பா. ஏய், சொன்னா கேளு, நில்லு. நான் வயசானவன், ஓடாத. அவசரத்துல பேண்ட் வேற வந்து வச்சு பாரு.
நாய்க்கா?
எனக்கு ஓடாத ஓடாத.
ஐயோ இல்லம்மா, ஓடியாம்மா. ஐயோ கண்ணு.
ஒலிம்பிக்ல ஒரு நாளாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கும்.
ஆமா, நீங்க ஓடிதானே. சும்மா இருங்கண்ணே. ஐயோ ஐயோ, ஓடியாங்க.
அம்மா
நாய் பக்கத்துல தான் போகுது. சந்துக்குள்ள போச்சு. என்னண்ணே நாய் நாளா தெரியுது?
அதுக்குள்ளேயும் குட்டி போட்டுருச்சா?
குட்டி போட்டா சின்னதா எவ்வளவு இருக்கும்?
இல்லடா, உண்மையிலேயே நாலு நாயும் கூட்டமா நிக்குது.
என்னண்ணே இது, நாயெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுது?
ஒரு நாயை விரட்டணும். இப்ப எல்லா நாயும் சேர்ந்து யூனியன் ஆரம்பிச்சிருச்சோ என்னமோ.
நாய் கூடவா யூனியன் இருக்கு?
இந்த நாட்டுல எது எதுக்கோ யூனியன் இருக்கு. நன்றியுள்ள நாய்க்கு இருக்க கூடாதா என்ன?
என்னது
அதான் யூனியன் தலைவர்னு நினைக்கிறேன்.
அது பக்கத்துல, அதுக்கு பக்கத்துல பொருளாளர் அமைக்கிறோம்.
செயலாளர், பொருளாளர்.
லம்ப கிடைக்கும்.
ஆமாமா, நம்மளால முடிஞ்சது யூனியனை கலைச்சிருவோம்.
ஆமா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நான் இல்ல, இவன் தான் கூட்டு வந்தான்.
இல்ல, ஐயா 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 ஐயா, ஓடியாங்க.
இவன் தான் முடிச்சிருக்க.
என்ன விட்டுருங்க, என்னால ஓடவே முடியலையே.
ஐயோ
ஐயோ
ஐயோ, ஓடியாங்கன்னா கடிச்சு விடும்.
ஒரு பயங்கரமா ஓடி வருதே.
ஐயோ,
ஐயோ, என்ன பண்றீங்க?
ஒண்ணு ஒண்ணு கடிச்சா ஒரு கிலோ தின்னுமே.
ஐயோ, இவங்கிட்ட நிறைய தடை இருக்கு, கடிச்சிருங்க, என்ன விட்டுருங்க.
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ ஐயோ, ஆரம்பத்திலே சொன்னேன் வேண்டான்னு. நீதான் லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும்னு. இப்ப நாயெல்லாம் சேர்ந்து நம்மள லம்பா கடிச்சு குடுகுடுப்பக்கார மாதிரி ஆக்கிருச்சடா.
மனசு தளர விட்டுறாதீங்கண்ணே. நாய் கடிச்சல இருந்து என்ன தெரியுதுன்னா, இல்ல, வாழ்க்கையில பெரிய உச்சிக்கு போக போறோம்.
நம்ம நாயாயிரும் தெரியுதா? அடே, இத புடிச்சா கடிக்குது, கடிக்காதது ஏதாவது பிடிப்போமா? ம் ஆ, கோழிய
என்ன நீங்க இதுக்கு போய் பயந்துகிட்டு? சைக்கிள் கத்துக்கிற போது விழுகிறது இல்லையா, கார் ஓட்டும் போது இடிக்கிறது இல்லையா, அது மாதிரிதான் நாய் பிடிக்கிறோம்.
அப்ப ஒண்ணு செய்ய, நீயே கார ஓட்டி நீயே அடிச்சுக்க.
அண்ணா வாங்கண்ணே, மறுபடியும் முயற்சி பண்ணுவோம்.
வேண்டாம்டா.
வாங்கண்ணே, லம்பா கிடைக்கும்.
கண்ணனுக்கு இப்ப பரிபூர்ணமா குணமாயிருச்சு. He is perfectly all right now. ஆனா அவருக்கு பழைய நினைவுகள் மட்டும் இன்னும் திரும்பல. He is still an amnesia patient.
அப்போ அவருக்கு பழைய நினைவுகள் திரும்ப சான்ஸ் இருக்கா டாக்டர்?
நிச்சயமா சொல்ல முடியாது. The chances are even. சில பேருக்கு திரும்பி இருக்கு, சில பேருக்கு திரும்பாமலும் போயிருக்கு. பட் ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் பண்ற அளவுக்கு அவர் உடல்நிலை தேறி இருக்கு.
இந்த நிலைமையில டிஸ்சார்ஜ் பண்ணா அவர் எங்க போவாரு?
He will take care of him.
அவர் எங்க சார் ஒப்படைக்க போறீங்க?
அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். கருணை இல்ல மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன்.
டாக்டர், அவர் அனாதை ஆசிரமத்துல சேர்த்தா ஒரே மாதிரி சூழ்நிலை தான் அவர் இருக்க வேண்டி வரும். சோ அவருக்கு நினைவு திரும்ப வாய்ப்பே இல்லாம போயிடும்.
I agree with you. நீ சொல்றபடி பார்த்தா அவருக்கு ஒரு ஃபேமிலியோ அல்லது ஒரு தனி நபரோ தான் அடைக்கலம் கொடுக்க முடியும்.
இருபத்தெட்டு வயதான ஒருத்தருக்கு யார் சார் அடைக்கலம் கொடுக்க முன் வருவாங்க?
டாக்டர், நான் அவர் அடைக்கலம் கொடுக்கிறேன்.
என்ன சொல்ற லட்சுமி?
Yes doctor, Kannan தன்னுடைய பழைய நினைவுகள் எல்லாம் மறந்து ஒரு புது மனிதரா தான் இங்க வந்தாரு. நானும் டாக்டருங்கிற முறையில அவர் மேல அன்பு செலுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். ஆனா கண்ணனும் அவருடைய சொந்தம் பந்தம், ஏன் அவருடைய உலகமே நான் தான் நினைக்கிறாரு. ஒரு நாள் நான் வரலைன்னா கூட எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாரு. கீதா சொன்ன மாதிரி பலவிதமான சூழ்நிலையில அவர் வாழ்ந்து பழகணும். அதுவும் இல்லாம பழக்கமே இல்லாத ஒருத்தர் அவ்வளவு சீக்கிரமா அவருக்கு அடைக்கலம் கொடுக்க முன் வர மாட்டாங்க. அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன். அப்படி அவருடைய பழைய நினைவுகள் திரும்பினா என்னுடைய ட்ரீட்மெண்ட்ல நான் வெற்றி பெற்றதா பெருமை அடைவேன். Yes doctor, I want to take care of him and cure him.
Lakshmi, உண்மையிலேயே உன்னை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இன்ஸ்பெக்டர், அந்த பேஷண்ட்டை இவங்க அழைச்சிட்டு போறதுல உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
No problem. அவங்க ஒரு லெட்டர் கொடுத்துட்டு அவங்க தாராளமா கூட்டிட்டு போலாம். சப்போஸ் கண்ணனை தேடி யாரா வந்தா உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன்.
Okay.
Doctor, உங்க சேவையை நான் மனப்பூர்வமா பாராட்டுறேன்.
ஐயா, ஹாஸ்பிட்டலை விட இது நல்லாவே இருக்கு.
உள்ள வாங்க.
அப்பா, இது என்ன வீடா இல்ல ஃபுட்பால் கிரவுண்டா? இவ்வளோ பெருசா இருக்கு.
என்ன கிண்டலா?
அதுக்கு இல்ல, இவ்வளவு பெரிய வீட்டுல தனியா இருக்க உனக்கு பயமா இல்ல?
எனக்கு என்ன பயம்? வீட்டுல வேலைக்காரங்க இருக்காங்க, கூர்க்கா இருக்கான். முத்தமா கொஞ்சம் இருங்க.
முத்தம்மா
முத்தமா,
இத வந்துட்டமா.
இவர் இனிமே இங்கதான் தங்க போறாரு.
வணக்கங்க.
மேல ரூம் ரெடியா இருக்கா?
ரெடியா இருக்குமா?
போய் காஃபி கொண்டா.
முத்தம்மா, காஃபி இல்ல, சூடு கம்மி, சக்கரை மோர்.
ம்.
லக்ஷ்மி, வீட்டுல லிஃப்ட் இல்லையா?
ம், இல்ல
பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். லா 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 லா. ஓ ம்ஹும். லா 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 to to to. ஏய், நந்தா நந்தா, இங்கெல்லாம் வேற இருக்கு. லக்ஷ்மி, உன் ட்ரெஸ் வேணா கழட்டி கூட.
பரவாயில்ல.
சூடா இருக்கா காஃபி? நான் வேணா துவைச்சு.
ஏய் பரவாயில்ல.
நான் ஒருத்தன். லக்ஷ்மி, சாரி.
எங்கேயோ தேவகானம் கேட்கிறதே.
இதோ வாங்க.
செயின் போட்டு அதையும் சேர்த்து விட்டுறலாம்.
வாமா, வா வா வா. ம் ம் வாமா கண்ணு, வந்துரு கண்ணு, வச்சுக்கு கண்ணு.
தூக்கு பொன்னாடி போச்சு.
சார், முத முதல்ல நாய் வாங்குறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நாங்களும் முத முதல்ல நாய் விற்கிறோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது சாதாரண நாய் இல்ல, திருடி விக்கிறோம்.
திருடி வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, திருடுவோம் பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டோம்.
அதானே.
வாங்கிக்கங்க, இந்தாங்க, வாங்க கொண்டு வாங்க. ஆ
ஐநூறு ரூபாய் கரெக்டா இருக்கு. நாளைக்கு இவன் வீட்லயே இந்த நாயை திருடிட்டு வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தனுக்கு வித்துருவோம்.
That's okay.
அம்பேல் யோ, என்ன அச்சு போட்டு நோட்டெல்லாம் கொடுக்குற? வேண்டாம். யோ யோ யோ, அறுநூறு ரூபாய்க்கு இந்த அப்படியா?
என்னென்ன நாய் மேல குலைக்கிறான்?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இவன் நம்மளையே கடிச்சிருவான். யோ யோ, நாயை குடியா. யோ யோ, இந்த நாய்.
என்ன செவன்டி சிக்ஸ்டி ஃபைட்டி ஃபார்ட்டி.
பாட்டி, தாத்தா, உங்க அக்கா ஒழுங்கா என்றா.
இது கரெக்டா இருக்கு.
என்னதும் கரெக்டா இருக்கு. ஓ அப்பா, நம்மள மாதிரி கரெக்டான ஆளு யாரும் இல்ல.
அப்பா,
டேய் மச்சி, மெயின் ரோட்ல நம்ம குரூப் ஒருத்த மடக்கிட்டான். அப்படியா? நம்ம ஆளுங்க அடிச்சு போட்டு பின்னாலே துரத்தின்னு வரா, அவனை மடக்குங்கடா. டேய்
ஐயோ அப்பா, அடி அடிக்கிறாங்கப்பா.
நாலு பர்ஸ் ஒரு டேப் ரெக்கார்டர் நோட் பண்ணிட்டேன். இந்த ஆறு வாட்ச் நோட் பண்ணிக்க.
சரி
சார், இது பாருங்க.
முத்து,
மச்சி, பெரிய இடத்துல இருந்து போன் வந்திருக்கு, அதான் நம்மள ரிலீஸ் பண்றாங்க. என்ன சார், நாங்க போலாமா சார்?
ம்,
இந்த பெட்டி எங்கடா அடிச்ச?
எவ்வளவு பேர்ட்ட அடிக்கிறோம் சார், அதெல்லாம் எங்க சார் ஞாபகம் இருக்குது.
ம்,
அடிக்காத சார், அடிக்காத சார், சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார்.
சொல்லு, எங்க அடிச்ச?
ஒரு நாள் ராத்திரி ஜோன்னு மழை பெஞ்சிருந்துச்சு சார். கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு ஒருத்தன் இதை எடுத்துன்னு ஓடி வந்து இருந்தான் சார். அவன் கையில தான் சார் இதை அடிச்சான்.
பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு?
கசமாலம் ஒண்ணுமே வைக்கல சார். கத்தி வரையும் ஒரு போட்டோ மட்டும் தான் சார் வச்சிருந்தான்.
என்ன கிடைச்ச?
ஜனவரி பத்தாம் தேதி சார். ஏன்னா அன்னிதான் என் பொஞ்சாதி ஆம்பளை பிள்ளை பேத்திக்கினான் சார். அதான் சார் எனக்கு ஞாபகம் கீது.
ஜன ஜனவரி பத்து சார். அன்னைக்கு தான் சார் லட்சுமி வீட்டுல மர்டர் நடந்துச்சு.
அப்ப நாங்க போலாமா சார்? என்ன அம்மாச்சி மறுபடியும் உள்ளே தள்ளிட்டான்.
ஹலோ,
ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் சரத் பேசுறேன்.
என்ன இன்ஸ்பெக்டர்?
உங்க அத்தை கொலை விஷயமா ஒரு முக்கியமான துப்பு கிடைச்சிருக்கு. நீங்க உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க.
அப்படியா, சரி வரேன். எங்க போறீங்க? உட்காருங்க. அங்க இல்ல, இங்க இருங்க வரேன். Excuse me,
ஆ please.
என்ன விஷயம் இன்ஸ்பெக்டர்?
நேற்று ராத்திரி உங்க வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சில ரவுடி பசங்க அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி இங்க கொண்டு வந்தேன். அவங்க வீட்டை சர்ச் பண்ணதுல ஒரு பெட்டி கிடைச்சிச்சு. அந்த பெட்டிக்குள்ள உங்க போட்டோ இருந்துச்சு. அப்புறம் அந்த கொலைகாரன் யூஸ் பண்ண கத்தி உரையும் அதுல இருந்துச்சு. சோ அந்த பெட்டிக்கும் அந்த கொலைகாரனுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதான் அந்த போட்டோ. இது உங்க பர்சனல் யூஸ்க்கு எடுத்த போட்டோ தானே?
ஆமா, அதை நான் பாஸ்போர்ட் சைஸ்ல தான் போட்டு கொடுக்க சொன்னேன். பட் இந்த சைஸ்க்கு என்லார்ஜ் பண்ண சொல்லலையே. எதுக்கும் எங்க வீட்ல இருக்கிற ஆல்பத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்தாங்க.
நாளைக்கு வீட்டுல வந்து பாக்குறேன்.
Okay inspector. Kannan, என்ன இது, இங்கேயே விளையாடிட்டானா? ம், வாங்க போலாம்.
Tata. Sir, sir, inspector sir, இங்க வாங்க சார், சீக்கிரம் வாங்க சார்.
டேய், வாய மூடி சும்மாடா.
சார், அது அங்க குந்திக்கிட்டு இருந்தானே சார், அதான் சார் அந்த அம்மா கூட போயிருக்கானே சார், அவன் கையில இருந்தா சார் நான் சூட்கேஸ் அடிச்சேன் சார்.
என்னடா?
டேய், நல்லா தெரியுமா அவன் தானே?
ஆமா சார், அன்னைக்கு வேற மாதிரி இருந்தா சார், இருந்தாலும் அவனே தான் சார், சத்தியமா அவனே தான் சார்.